ஆகஸ்ட் 8ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 28:7. அவர்கள் உன் ஞானத்தின் அழகுக்கு விரோதமாய் தங்கள் பட்டயங்களை உருவி உன் மினுக்கை குலைத்து போடுவார்கள் என்பதே. முக அழகை குறித்து அறிந்திருக்கிறோம், படைப்பின் அழகை அறிந்திருக்கிறோம், அதே போல செயற்கை அழகையும் குறித்து அறிந்திருக்கிறோம். ஆனால் ஞானத்தின் அழகு என்பது என்ன என்பதை சற்று தியானிக்கலாம். பொதுவாக அழகு என்பது மற்றவருடைய கண்களையும் மனதையும் கவரக்கூடியவைகளையே அழகு என்கிறோம். மற்றவர்களை கவரக்கூடிய ஞானத்தின் அழகுகள் எவை என்று பார்க்கலாம். யோபு 37:16 படி ஞானம் உள்ளவர்களின் செயல் மற்றவர்களை கவரக்கூடிய அழகாக இருக்கிறது. சங்கீதம் 49:3 படி ஞானமுள்ள பேச்சுக்களாகிய ஞானமுள்ள உபதேசங்கள், ஞானமுள்ள ஆலோசனைகள் மற்றவர்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல நீதிமொழிகள் 11:2 படி மனத்தாழ்மையும் ஞானத்தின் அழகாக இருக்கிறது. நீதிமொழிகள் 17:28 படி பயங்கரமான சூழ்நிலையிலும் பேசாமல் அமைதியாக சாந்தமாக இருப்பதும் ஞானத்தின் அழகே. நீதிமொழிகள் 24:5 படி ஞானத்தினால் உண்டாகும் பலனும் வல்லமையும் மற்றவர்களை கவரக்கூடியதாக இருக்கும். கடைசியாக நீதிமொழிகள் 14:24 படி ஞானத்தின் கிரீடமாகிய செல்வங்களும் உயர்வுகளும் கூட மற்றவர்களை ஈர்க்கும் ஞானத்தின் அழகே. ஞானத்தில் சிறந்தவர்கள் யாவரும் தேவனிடத்தில் தங்களை தாழ்த்தி தேவனை மகிமைப்படுத்தினால் அவர்கள் பெற்றுக்கொண்ட ஞானத்தின் அழகை மேலும் மெருகூட்டுவார். ஆனால் இதற்கு மாறாக தாங்கள் பெற்றுக்கொண்ட ஞானத்தின் மேன்மைகளின் நிமித்தம் பெருமை கொண்டால் தேவன் அவர்களுடைய ஞானத்தின் அழகையும் அதில் உண்டான பிரகாசங்களையும் சிதைத்து போட சத்துருக்களுக்கு அனுமதி அளிப்பார். ஆகவே நாம் கர்த்தரிடத்தில் மனத்தாழ்மையாக இருந்து கொண்டு கர்த்தரால் உண்டாகும் மேன்மைகளை சுதந்தரிப்போம். ஆமேன். அல்லேலூயா.